இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. இருமுடிகட்ட சபரிமலைக்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. வம்புகள் பாட நான் இருப்பேனே, வம்புகள் பாட நான் இருப்பேனே. ஒம்படி தேடி நான் வந்தேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. தேடி வந்தோம் ஐயப்பா, உன்னை நாடி வந்தோம் ஐயப்பா. பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் ஐயப்ப சரணம். மலையாள காட்டுக்குள்ள மத யானை சூழ்ந்திருக்க எருமேலி காட்டுக்குள்ள நடந்தேனே ஓனப்பு. வம்புகள் பாட நான் இருப்பேனே, வம்புகள் பாட நான் இருப்பேனே. ஒம்படி தேடி நான் வந்தேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே. வம்புகள் பாட நான் இருப்பேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே. வம்புகள் பாட நான் இருப்பேனே, ஒம்படி தேடி நான் வந்தேனே. தானாக தேடி வந்தோம் உனைக்கான ஐயப்பா, மாலை சூடி வந்தோம் உனக்காக ஐயப்பா. உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே. உன் புகழ் பாட நான் இருப்பேனே.
விநாசனம் அஸ்மதீஷ்டப்ராதாரம் சாஸ்தாரம் பிரணமாயகம்.
ஹலோ சாமி சாமி சாமியே சரணம் ஐயப்பா.
வாங்கீச வம்சதிலகம் கேரளஹேலி விக்கிரகம் அர்ச்சனான பரந்தேவம் சாஸ்தாரம் பிரணமாயகம். யஸ்ய தன்வந்திரி மாதா பிதா ருத்ரா விசகுமாரும் சாஸ்தாரம் மகம் வந்தே மகாவைத்தியம் தயாநிதிம்.
ஸ்ரீபூதநாதா சதானந்தா சர்வபூதா தயாபரா ரட்ச ரட்ச மகோபாகா சாஸ்தாரே துப்பியம் நமோ நமக.
இங்கே
உதிரி பூவே
கரெக்டாக இருக்கா? ரொம்ப கழட்டி கழட்டி போகிற சாமி.
வேணா ஹேண்டில் பண்ணுங்க சார்.
சரி, ஓகே ஓகே.
ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா ஃபோட்டோகிராஃபராக நீங்கள்
ரெக்கார்டில் இருக்குது. ம் ஆ
இந்த போல
பாடுறவரா பாடுறது பக்கத்தில் இருக்கிறவரா? உள்ளாடுறவரா? ஆமாம். அவர் பாட்டு பாடுவார் ஸ்பெஷலாக. அவரை வந்து சொல்லியிருக்காரு, பாட்டு படிக்கிறார். அவர் வந்து பாட்டு புதுசாக வந்துருக்காங்க.
ஐயப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா தெய்வமே வர வேணும் ஐயப்பா.
அதுக்கு அவர் மட்டும் ஃபோக்கஸ் வச்சுக்கோ. நான் அவரலப்பா பேசுறது கேட்கல.
ஐயப்பா.
மேட்ரு மட்டும்தான் இல்லை.
எரிமேலி சாஸ்தாவே சரணம் பொன்னையப்பா, எங்கள் குல தெய்வமே வர வேணும் ஐயப்பா.
ரெக்கார்டில் இருக்குது, ரெக்கார்டில் இருக்குது. கேட்கல. ஃப்ரண்ட் சைடில் மட்டும் தான் கேட்குதா? ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் கேட்குதா?
பவானி தோழனே சரணம் பொன்னையப்பா, அன்புலி வாகனனே வர வேணும் ஐயப்பா.
கேக்குதா? எப்படி சார்?
கரிகாலத்தோனே சரணம் பொன்னையப்பா, கருண்ய புலியே வர வேணும்
ரெண்டாயிரத்து அது கூட போடாம போடுங்க.
எனக்கு அது போறாங்க.
ஐயப்பா.
நீ உக்காந்துன்னா நான் விட்டுட்டு போயிருவேன்டா.
கலை கட்டி வானமே சரணம் பொன்னையப்பா, கவலைகளை தீர்க்கவே வர வேணும் ஐயப்பா.
ஓவரா இருக்கிறான். எல்லாமே
இல்ல நீ பாட்டுக்கு விட்டுருக்குற, அந்த அவர் வேற குறுக்க பூந்து வந்துடுறா.
பாரு, அது நல்லா இருக்கும் இல்ல.
இருக்கட்டும், இருக்கட்டும்,
அவர் உட்காந்து கட் பண்ணிக்கலாம்.
இருக்கட்டும். இப்போ வந்து 5 நிமிஷம் வீடியோ கட் பண்ணத்தான் போறாரு.
என்ன ரெக்கார்ட் எதுக்கு நீ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிற?
ம்.
சரி, ரெக்கார்ட் ஆக போகுது. பேசுறது இல்ல, ஃபுல்லா கிடக்குது.
கரிமலை இறக்கமே வர வேணும் ஐயப்பா. பம்பா வாசனே சரணம் பொன்னையப்பா, பந்தளத்து செல்வனே வர வேணும் ஐயப்பா. சாமியே ஐயப்பா சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா தெய்வமே வர வேணும் ஐயப்பா.
51 படம். 7 மணி ஆகும். 4 மணிக்கே பஸ் வந்துருமா? கிளம்புறதுக்கு 7 to 7:30.
சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா,
சார் சொன்னார்ல, நான் என்ன சொன்னேன் கேட்டுக்கீங்க இப்படா ஈகோ வைக்கூடாதுன்னு சொன்னார்ல. நீங்க ரெண்டு பேருமே கொஞ்சம் ஓவரா பண்றீங்க.
அவர் சொன்னார்னு வச்சுக்கோங்க, அவர் எது சொன்னாலும் நான் ஈகோ வைப்பேன்.
எரிச்சல்
ஏன்னு கேளு, ஏன்னு கேளு.
எனக்கு எரிச்சல் படுற அளவுக்கு நீ பேசிட்டு இருக்கிற.
நான் என்ன சொன்ன
என்ன வேணும் கேளுங்க.
அப்புறம் நான் ரெண்டு பேரும் வச்சுட்டு இருக்கேன்ற நான் என்ன பண்ணுவேன்?
நீங்க ரெண்டு பேரும் என்ன, நீங்க ரெண்டு பேரும் எரிச்சல் படுற அளவுக்கு பேசிட்டு இருக்கிறாங்க.
என்ன பேசுன? என்ன பேசுன? என்ன பேசணும்னு சொல்லு, நான் எரிச்சல் இல்லைன்னு நான் சொல்றேன்.
எனக்கு என்னமோ அவன் பெரிய இது அவனுக்கு அசிஸ்ட் பண்ண நீங்க எனக்கு
இல்லையே, நான் இந்த மாதிரி ப்ரோவோக் பண்ணணும்னு நினைக்காத. இந்த இரிட்டேட்டிங் சொல்லுவோம். நான் எதுவுமே சொல்லவே இல்லை. நான் பாட்டுக்கு செவனேன்னு ஒரு பக்கம் நின்னுக்கிறேன்.
என்ன உன்னை பார்த்து நான் பொறாமப்படுற அளவுக்கு நீ என்ன பண்ணிட்ட?
அதை நான் என்ன சொல்லிவிட்டேன், இதை குமிச்சு நிமித்தலான்டான்னு மட்டும்தான் சொன்னேன்.
அது இல்லை, உன்னை பார்த்து நான் பொறாமப்படுற அளவுக்கு நீ என்ன பண்ண?
சேர் போட்டு தான் கம்முன்னு இருப்பியா?
கம்முன்னு
நான் சேர் எடுத்துட்டு போட்டு உட்காந்துருக்கேன்.
இது வந்து நீ வந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற. நான் வந்து முத்துக்குமரன் கிடையாது, நான் சௌந்தரியம். நீங்கள் அருண் கேட்டகரிக்கு மாறுறீங்க, அருணுக்கு மாறுறீங்க. இப்போ தண்ணி இருந்துக்கிறேன்.
மாறுறாங்க.
என்னமோ 3 மாதம் சொல்லணும்னு நினச்சேன்டா, சொல்ல வந்ததை மறந்துட்டேன். கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு இதெல்லாம் இதுக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லாக கட் பண்ணி அந்த புது பாட்டு போவோம். அசோக் கை சும்மா சொல்கிறதுக்கே வந்து போச்சு. நீங்களும் மாட்டீங்களா? பார்க்கல.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.